நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய நாடுகளிலேயே மிகவும் உயரமான இடத்தில் சாலை அமைத்திருக்கக்கூடிய நாடு எந்த நாடு, எவ்வளவு உயரத்துல அவங்க சாலை அமைச்சிருக்காங்க, அந்த பெருமைக்குரிய விஷயத்த பண்ண நாடு எந்த நாடு அப்படின்னு தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பு தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தில் உயரமான இடத்தில் சாலை அமைத்திருக்கக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற முழு தகவலையும் முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு போக்குவரத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாலை. சாலை இல்லைன்னா நம்ம வந்து எந்த இடத்துக்குமே போக முடியாது. ஸோ ஆரம்ப காலகட்டத்துல இருந்து இப்ப வரைக்கும் உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு வழித்தடமா ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து நவீனமயமாக்கப்பட்ட சாலைகள், அதிக ஸ்பீடு சாலை, ஆஹ் விரைவு அந்த சாலை, இந்த சாலை, நிறைய சாலைகள் இருக்கு. இது போல சாலை இல்லாத நாடே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு உலகத்தின் முடிவு சாலையை கூட நம்ம பதிவு வந்து நம்ம பதிவு பண்ணியிருப்போம். அப்படி இருக்கக்கூடிய விதத்துல இந்த உலகத்தின் உயரமான சாலை, அதாவது உயரமான இடத்தில் சாலை அமைத்திருக்கக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ முக்கியமான போக்குவரத்தா இருக்கக்கூடிய இந்த சாலை போக்குவரத்துல யார் வந்து இந்த உயரமான இடத்துல சாலை அமைச்சிருக்காங்க, அது போக்குவரத்துக்கு பயன்படுதா, உயரமான இடத்துல அமைச்சது மட்டும் இல்லாம போக்குவரத்து அந்த சாலையில நடக்குதா அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. உலகத்தின் மிகவும் உயரமான சாலையாக இருந்த நாடு எந்த நாடுன்னு கேட்டீங்கன்னா தென் அமெரிக்கா நாடான பொலிவியா. இந்த பொலிவியால தான் வந்து பாத்தீங்கன்னா உட்டுருங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எரிமலை இருக்கு. இந்த எரிமலையை இணைக்கக்கூடிய பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அடிங்க, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட் சொல்லலாம். ஸோ அந்த உயரத்துல சாலை அமைக்கப்பட்டு இது உலக அளவுல தனித்துவமான ஒரு ரோடாகவும் இருந்துச்சு. இந்த ரோடு தான், அதாவது இந்த பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அடி உயரத்துல போடப்பட்ட இந்த சாலை மட்டும்தான் உலகத்தின் மிக உயர்ந்த இடத்தில் போடப்பட்ட சாலையாக இருந்தது. ஆனா இது வந்து ஒரு எரிமலையை பார்க்கறதுக்காகவும் அதை விசிட் பண்றதுக்காகவும் அதை போய் சுற்றுலா பயணிகள் பார்க்கக்கூடிய விதத்துல தான் மட்டும் அமைக்கப்பட்டதை தவிர மற்றபடி போக்குவரத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க நிரந்தரமான ஒரு போக்குவரத்து கிடையாது. ஏன்னா எரிமலை எப்பெல்லாம் வெடிக்குதோ அப்பெல்லாம் அங்க போக்குவரத்து அனுமதிக்கப்பட மாட்டாது. ஆனா மற்ற நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா இருக்கக்கூடிய நேரத்துல ஆஹ் சுற்றுலா பயணிகள் போய் இதை பார்க்கக்கூடிய விதத்துல மட்டும்தான் இது அமைஞ்சிருக்கு. ஆனா இந்த பத்தொன்பதாயிரத்தி அதாவது பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அடி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்துக்கு வெறும் நாற்பத்தி ஏழு அடி தான் கம்மி. இந்த அளவுல போடப்பட்ட இந்த சாலையை மிஞ்சி நம்ம இந்தியாவுல, அதாவது பொலிவியால இருக்கக்கூடிய அந்த சாலையை காட்டிலும் நம்ம இந்தியாவுல லடாக்ல போடப்பட்டிருக்கக்கூடிய சாலை தான் இந்த உலகத்தின் மிக உயரமான இடத்தில் அமைக்கப்பட்ட சாலையாக பார்க்கப்படுகின்றது. உலக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் லடாக்கில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சாலை இடம் பெற்றிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சோ காஷ்மீர் லடாக் சாலையை தனித்தன்மை பெற்ற சாலையாக வந்து இந்த சாலை வந்து அமைச்சிருக்காங்க.
பத்தொன்பதாயிரத்தி இருபத்தி நாலு அடி உயரத்துல இந்த சாலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் நமக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு அடிக்கும் மேற்பட்ட விதத்துல இந்த சாலை இருக்கிறதுனாலதான் உலகத்தின் மிகவும் உயரமான இடத்தில் அமைக்கப்பட்ட சாலையாக காஷ்மீர் லடாக் சாலை வந்து அமைக்கப்படுது. இதுல முக்கியமான சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாலையை வாகன போக்குவரத்து எப்பவுமே நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் இந்த உலகத்தின் மிக உயரமான இருக்கக்கூடிய சாலையாக இருக்கிறது மட்டும் இல்லாம வாகன போக்குவரத்துக்கு இந்த சாலை துரிதமாக பயன்படுது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் லடாக் வந்து பாத்தீங்கன்னா பைக்லயே டிராவல் பண்றாங்க. பைக்ல வந்து டிராவல் பண்ணி மேல லடாக் அந்த சாலையில வந்து டிராவல் பண்ணி போடுறாங்க. நிறைய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்திலும் இந்த சாலை இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. ஏன்னா இந்த சாலை தான் உலகத்தின், அதாவது நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நாடுகளிலும் இருக்கக்கூடிய எல்லா சாலைகளை காட்டிலும் மிகவும் உயரத்தில் இருக்கக்கூடிய சாலையாக பார்க்கக்கூடிய சாலையாகவும் இருக்கு. இந்த சாலைக்கு நீங்க போனீங்கன்னு சொன்னா உலக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற சாலைக்கு நீங்க போன ஒரு நபராகவும் இருக்கப்படுவீங்க. இது மட்டும் இல்லாம இந்த சாலையோட ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த லடாக்ல இருக்கக்கூடிய இந்த சாலை நீங்க திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த சாலையில போகும்போது பல பனி படர்ந்த இடங்களை பார்க்க முடியும். அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வெறும் பாறைகளால் சூழப்பட்ட சாலையாகவும் இந்த சாலை பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த சாலையில போகும்போதே உங்களுக்கு வெவ்வேறான காலநிலைகளை நீங்க உணர முடியும் அப்படின்னு விஷயமா சொல்றாங்க. அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்திலும் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கேட்டீங்கன்னா இந்த சாலையில இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்புற சூழல் தான். ஸோ திடீர்னு ஒரு பாறைகளா இருக்கும், திடீர்னு அருவிகள் வரும், திடீர்னு பாத்தீங்கன்னா பனி இருக்கும், அடர்ந்த பனி இருக்கும், பனி பொழிவு ஏற்படும். இது போல எல்லா சூழலும் மாறி மாறி இருக்கக்கூடிய சாலை தான் இந்த லடாக்கின் சாலையாக பார்க்கப்படுகின்றது. லடாக்ல இருக்கக்கூடிய இந்த உயரமான சாலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் இதுக்கு உண்டான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டார்ட் பண்ணி இந்த சாலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த சாலையை வந்து திறக்கப்பட்டது. இந்த சாலை வந்து பாத்தீங்கன்னா லே வை பாங்காங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியை வந்து இணைக்கிறதா பார்க்கப்படுகின்றது. ஸோ இங்க அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் போறதுக்காகவும் இது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. பைக் சாகசம் விரும்பக்கூடியவர்கள் அதிகப்படியான பைக் சாகச விரும்பிகள் தான் இந்த ரோடை அதிகமா பயன்படுத்துறாங்க அப்படின்ற விஷயத்தையும் ஆஹ் சமூக வலைதளங்களை பார்க்க முடியும். அவங்களும் அதிகப்படியான வீடியோக்களை பதிவுறதையும் இந்த லடாக் சாலையில தான் பார்க்க முடிகின்றதா பார்க்கப்படுகின்றது. அதுலயும் இந்த லடாக் மலையில ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது காந்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஈர்ப்பு விசை. நீங்க பார்க்கும்போது மேடான பகுதியிலிருந்து வண்டி வந்து தாழ்வான பகுதி நோக்கி போறா போல இருக்கும் நிறுத்தினீங்கன்னா காரை. ஆனா இந்த கார் வந்து மேடான பகுதி நோக்கி தான் போய்கிட்டு இருக்கும். அது போல ஒரு ஈர்ப்பு விசை ரோடும் இந்த லடாக்ல இருக்கு. அதுதான் இதோட மிகவும் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அதிகமான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்தில் இந்த ஒரு இடம் தான் இருக்கு. காந்த விசை ஈர்ப்பு ரோடு அப்படின்னு சொல்றாங்க. இங்க நீங்க அங்க போய் லடாக்கு போனா கண்டிப்பா இதை என்ஜாய் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாம லடாக்ல பல ஆன்மீக ஸ்தலங்கள் இருக்கு. ஸோ அந்த ஆன்மீக தலங்களை பார்க்கறதுக்காகவும் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து லடாக்கு வராங்கன்றாங்க. உலகத்திலேயே உயரமாக இருக்கக்கூடிய சாலை எந்த சாலை அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய லடாக் சொல்லக்கூடிய இந்த சாலை தான் உலகத்தின் மிகவும் உயரமான சாலையாக பார்க்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் அடிக்கும் மேற்பட்ட தூரத்துல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சாலையாகவும் பார்க்கப்படுகின்றது. உலக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடமும் பெற்றிருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலமா அந்த உலகத்தின் மிகவும் உயரமான சாலை எங்க இருக்கு அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படணுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளான பொருள் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.